ஒரு ரெண்டு பொம்பளை வாங்க, பிளமான பொம்பளை ரெண்டு வருவாங்க வாங்க. இவ ரொம்ப பிளமானவா, வா, ரொம்ப பிளமானவா. அண்ணாச்சி நீங்க அங்கிட்டு போங்க. ஏய் குட்டி இங்க இரு, குட்டி நீ இருப்பிள்ளைங்க, தாத்தா கிட்ட இரு, சந்தோஷமா இரு, தைரியமா இரு, சூப்பரா இரு. படுத்துக்கா, தாத்தா பக்கத்துல தலை வச்சு படுத்துக்கா. இப்படி மண்ணாக படுத்துக்கா, தாத்தா பக்கத்துல தலை வை. கருப்பசாமி தாத்தா, கருப்பசாமி தாத்தா அப்படின்னு சொல்லு. உள்ளத்துக்குள்ள உள்ளத்துக்குள்ள சொல்லணும், உள்ளத்துக்குள்ள சொல்லு. இங்க வந்த கையை பிடிச்சுக்கா. ஒரே நல்ல நம்பிக்கையோட தெளிவாக நல்ல மனநிலையோட படுத்துக்கா. அம்மா, நீ முன்ன தள்ளிப்போமா அங்க பிள்ளைக்கு. கருப்பசாமி தாத்தாவை நினைச்சுக்கா, வாயை திறந்துக்கா. இன்னையிலிருந்து உன்னுடைய மனப்பயமெல்லாம் தீரும். புனிதமான வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு புதிய சக்தியை உனக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்தா, உன் மனநிலைகள் மாறும். இந்தா, மன அதிர்ச்சிகள் தீரும். தேவையில்லாத அவநம்பிக்கைகள் உன்னை விட்டு அகலும். இந்தா, கண்ணை தொலைக்கூடாது. ஐம்புறநூலுக்கும் அந்த சக்தி போகணும். இந்தா, நல்லா இருக்கு, நினைச்சுக்கலாம். முகத்தை துடைக்க கூடாது. பிள்ளை இந்த சாத்தி கொஞ்ச நேரம் துடைக்க கூடாது குட்டி, துடைக்கவே கூடாது. அமைதி என்ன நினைச்சுக்க. உட்கார், யாரும் துடைக்க கூடாது, நீயும் துடைக்க கூடாது. மன அமைதியோட உட்காரு, அமைதியா உட்காருங்க, டென்ஷன் இல்லாம ஃப்ரீயா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி. கருப்பசாமி செங்கோட்டை. என் பேரனை டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன். என் பேரனை டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன். என் பேரனை டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன். உன் மகனை டாக்டருக்கு படிக்க வைக்கிறமா செல்லக்குட்டி? அவன் படிப்பானான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லுதியோ?
படிக்க விரும்பலைன்னு சொல்லுவான்.
படிக்க
அவன் படிக்க விரும்பலைன்னு சொல்லுவான். நீட்டில் பாஸ் பண்ணலை, அதனால் வேறு இது சேர்க்கலாம் அப்படிங்கிறாரு. அதனால சரி அந்த நீட்டு சேர்க்கலாம் அப்படிங்கிறது.
கண்ணை முடிக்காங்க கொஞ்ச நேரம். என் கையை பிடிச்சுக்க, ஆளுக்கு ஒரு கையை பிடி. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாங்க. அவன் தான் உங்களுக்கு உயிர் மூச்சு. அவனுக்குரிய நல்ல நேரங்கள் ஓடி வந்துருச்சு. தயங்காம இருங்க. வேற சப்ஜெக்ட் நீங்க படிக்க வைக்கலாம். டெல்லி போகணும்னு சொல்லுவான், விட்டுறக்கூடாது. நீங்க
அதுதான் டாக்டர் படிக்க வைக்கணுங்க இந்தியா.
அங்கெல்லாம்
டெல்லி போகணும்னு சொல்லுவான், விட்டுறக்கூடாது நீங்க. இப்ப அவன் டாக்டருக்கு அவன் மனசை எப்படியாவது கட்டுப்படுத்தி கொண்டு வந்துடலாமா அப்படின்னு இவன் ஒரு முடிவுக்கு வாரான். அவன் இஷ்டத்துக்கு மாறாக நடந்து பணத்தை கட்டிட்டு வேஸ்டா போயிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. ஏன்னா மனம் கொள்ளாததை மனம் மறந்து கொள்ள முடியாது. உண்மையா இல்லையா? அவனுடைய சைக்காலஜி படி போனா தான் சரியா வரும். அதனால அவனுக்கு இந்த யோகம் இருக்கா இல்லையாங்கிறத ஒரு முடிவெடுக்க 15 நாட்கள் டைம் இருக்கு. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் வந்து நிலமான போட்டு என்ன கேளுங்க. என் பேரனை படிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன்டா. செல்வாக்கா இருக்க வைக்க ஜெயிச்சு தரேன். இந்த செல்லம் நல்லா இரு. அதே செங்கோட்டை எல்லை என் புருஷனுக்கு வேலை வாங்கி தரணும். உன் புருஷன் என்ன வேலை பார்க்காரு? வேலை வேலை பார்க்காரு, வேலை பார்க்காரு. அப்ப இன்னொரு வேலை தேவையில்ல.
அப்ப நீங்க எங்க
உன் புருஷனுக்கு வேலை வாங்கி தரணும். கால் வந்துட்டு வா செல்லப்பே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. டீ 6 மணி குடிக்கணும்ல.
மார்ச் மாதத்துல உன் வீட்டுக்காரனுக்கு ஒரு புதிய அரசு பணி கிடைக்கும். அதுக்கு இடையில வீட்டுக்குள்ள எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாம கடன் படாம காப்பாத்தி தாரேன். வீணாக மனம் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு நல்ல வெற்றி கொடுக்கக்கூடிய நேரத்தை நான் உருவாக்கிட்டேன்.
எனக்கு வீடு எப்படி இருக்குங்க?
அந்த வீட்டை பத்தி கவலைப்படாத, தையில வேற வீடு மாத்தி தாரேன். நல்லா இரு, சந்தோஷமா இரு. வாசுதேவ நல்லூர் மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய் திருமால் மருகா. என்ன வர வேணும்?
பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும்னு
கால் வந்துட்டு வா. வாசுதேவ நல்லூர் வீட்டுல பையனுக்கு உடல்நிலை சரியில்லாத யாருக்கு என்ன செய்யுது?
மனையில அலைஞ்சு இருக்க
அதானே கூப்பிடுறேன், உட்காருங்க, கூப்பிடுறேன். நீ கால் வந்துட்டு வா, உட்காரு. அங்க இருங்க, நீங்க அங்க இருங்க. குழம்பாம நிக்கணும். ஐயா நீங்களும் நில்லுங்க. கூப்பிட்டா என்ன செய்வீங்க? ரெண்டாவது அங்க இருந்து கடந்து வரணும்ல. உட்கார். உன்னுடைய கட்டுமான எல்லைக்கு போனேன். உங்களை வாழ வைக்க வேண்டிய முதல் தெய்வமே யாரு? நான் கருப்பசாமி தான். கையில நிறைய ரூபா வச்சிருக்க, அசத்துறீங்க. 10 10 ரூபாயா வச்சிருக்காயா? அதனால உன் மகனுடைய அறிவை பார்த்தேன். அவனுடைய உடல் வாட்டத்துக்கு அவன் பார்க்க வேண்டிய வேலை வேற, ஆனா மனசுக்கு பார்க்க வேண்டிய வேலை வேற. அவனுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா போதும்ல. கால் வந்துட்டுவான். இந்த வருஷ செலெக்ஷன்ல வேலையை போட்டாச்சு, இந்தா ஜெயிச்சாச்சு. முத மாத சம்பளம் karuppasami koil தர்மதானத்துக்கு. அதே வாசநல்லூர் என் மகனுடைய மனநிலைகளை சீர்திருத்தி தாருங்கள் என்று கேட்டவள். பா இந்தாங்க, ஜெயிச்சுக்காங்க, நல்லா இருங்க கருப்பசாமி, நல்லா இருங்க. கால் வந்துட்டு வரலாம். இது யாரு? வீட்டுக்காரருடைய அம்மாச்சி. உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு பெண் தெய்வம் வீட்டுக்குள்ள இருக்கு. இப்போ சில ஆண்டுகளாக உன்னுடைய மகனுக்கு மனநிலைகள் சரியில்லாத ஒரு குறை, எங்க போனாலும் ஒரு பய உணர்வு, அவசியம் இல்லாம வளவளா வளவளான்னு பேசுறது, அப்படி இல்லைன்னா பேசாம ஊம கணக்க உட்கார்ந்துக்கிடுறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட்டுகள் செலவீடுகள்லாம் பண்ணியாச்சு, தெளிவாகல. அவன் சரியாகுவானா ஆக மாட்டானா? சரியாகுவான்னு இருந்தா நாங்க கூட்டிட்டு வரோம். அதை கேட்க தான் நீங்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க.
சரியாகிருவான், சரியாக்கி தந்துடுறேன். பிள்ளைய பௌர்ணமிக்கு கூட்டு வந்து வெற்றி அடைஞ்சுக்கான். நல்லா இரு. வா மகளே. சேவல் எங்கேயும் தீர்த்து வைக்கணுமா? எதுவும் சேவல் கோழி சொல்ல மாட்டேனுக்கு எதுவும் வேண்டியிருக்கல?
இல்லை, வேண்டிக்கணும்.
வேண்டியிருக்கீங்களா? கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதை செஞ்சிருங்க. என்ன
வீட்லயே இருக்க மாட்டாங்க சாமி.
அடக்கி தாரேன், என்ன பார்த்து தாரேன்ட்டேன். அது சரி, அடுத்து கூட்டுவாங்க, செட் பண்ணிடுவோம்.
வந்துட்டு போயிட்டா.
ஓகே. ஊத்துமலை உங்களை காப்பாற்ற வேண்டியது சொல்லமாட சாமின்னு ஒரு சாமி வராரு.
அவர் சொல்ல மாட்டேன் சாமி இல்லையா?
அந்த எல்லைக்குள்ள அவர் தான் இருக்காரு. சிவபுரி மாடம்னு ஒரு பகுதியில் வச்சு கும்பிடுறாங்களாம்லா.
இல்லை இல்லை.
உங்க ஊர்ல இருந்து கரெக்டா உள்ள போக ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கு எல்லையில் அந்த சாமி இருக்காரு. உங்க ஊர்ல இங்கிருந்து போன உடனே வலது பக்கத்துல போனா பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்குல அந்த சாமி இருக்காரு.
ஆ.
அயல் சமுதாயமும் சேர்ந்து கும்பிடக்கூடிய கோயில்.
அங்கே வீட்டு பக்கத்தில் வந்து ஐயனார் சாமி இருக்குங்க.
அம்மன் கோயில் இருக்கா?
அம்மன் கோயில்.
ஐயனாருக்கு வலது புறத்துல தான் அந்த சாமி இருக்காரு. கால் வந்துட்டு வரலாம். கோழியை சுட்டு வைக்காங்க, வீசுது சை சை. கருப்பசாமி அப்படியா? சரி, கரெக்ட். என்ன வேணும்?
பையனை காணல.
காணலையா? இந்த மாதிரி இருப்பானா பையன்?
20 வயசாகுது.
எவ்வளவு நாளா காணல?
நாளையோட 15 நாள் ஆச்சு.
கொண்டு வந்து சேர்த்துட்டா போதுமா? கொஞ்சம் அங்க தள்ளி இருந்து கண்ணை மூடு. ஒரு நிலையோட கண்ணை மூடு பார்ப்போம், அவன் எங்க இருக்கான்னு பார்ப்போம். எந்த நிலையில வந்தாலும் ஆபத்து இல்லாம எந்த நிலையில வந்தாலும் ஏத்துக்கிடுவியா?
எந்த நிலையிலும்னா எப்படின்னு எனக்கு தெரியாதுல்ல.
மறைச்சு சொல்ல சொன்னதுனால தான் சொன்னேன். அவன் உடலுக்கோ உயிருக்கோ ஆபத்து இருக்காது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
எந்த நிலையிலையும் வந்துருவான், வர வச்சு தாரேன்.
சரி.
வந்த பிறகு நீங்க வருவ, அப்பொழுது உங்ககிட்ட நிரூபிச்சு காட்டுவேன்.
ஆ.
சரியா? இந்தா வருவான். இந்த அப்படி 15 நாள் பௌர்ணமிக்கு வாங்க.
ஆ.
வடகரை, வடகரை என்னப்பா? வடகரை, சிவகங்கை வடகரை இல்ல, பண்பொழி வடகரை. என்னடா கால் வந்துட்டு வா. பழைய மாதிரிலாம் கதை எதுவும் ஓட்டக்கூடாது சாமி. வந்த விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, கேவலப்படுத்திடாதங்கன்னு காலில் விடுதான். விவரமா நான் வேண்டாம். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா.
மாலை ஒண்ணு வேணுமே. இப்ப எடுத்திருக்கிற வண்டியை வச்சு பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணி தாரேன்டா. இந்தா தொழில் இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். வண்டியில் அந்த மாலையை போட்டுக்கோ, சக்தி பெறுவாய், முக்தியும் அடைவாய். வாழ்க கருப்பசாமி. ஆமா, கண்ணுடைய நாயகி அம்மன் இருப்பு இடம் எங்கப்பா? வரலாம். சிவகங்கை எல்லை. சிவகங்கை 5 6 7 8 9. மாரியம்மன் கோயில் யாரு பக்கம் இருக்கு? வந்து உட்காருங்க. என்னப்பா வேணும் உனக்கு? என்ன வேணும்?
விசா அப்ளை பண்ணியிருந்தேன், ஒரு வருஷம் ஆயிடுச்சு வரல.
கண்ண முடுறா, இன்னும் கொஞ்சம் கண்ண முடுறா. நீ அப்ளை பண்ணிருக்க இடம் சரிதான், ஆனா உனக்கு இதுவரை சரியான ரிசல்ட் வரலடா. அந்த ரிசல்ட் உண்மையான விசாவா பொய்யானதாங்கிறது கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாது. புரியுதா? அதனால கொடுத்த இடத்துல இருந்து உண்மையா வருமா வராதாங்கிற ஒரு குழப்பத்துலதான் என்ன பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இந்த மாதம் ஒரு நல்ல ப்ராஜெக்ட் ஒன்று அங்கே ரெடி ஆகுது. விசா வாங்கி தரேன், ஜெயிச்சு வந்துக்கோ. பணத்தை வேங்காண்டாம், விசா ஜெயிக்கும். வா, இங்க வந்து என்ன பார்க்க சொல்லு, பக்கத்துல வாமா, ஜெயிச்சு தரேன்.
வீட்டுக்காரம்மாவுக்கு அடிக்கடி கையால்
தை மாதத்தை ரெடி பண்ணிக்கா, தை மாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பணம் கருப்பசாமி, அதே சிவகங்கை எல்லை மாரியம்மன் கோயில் சமீபம். என்னையா வேணும் உனக்கு?
பணம்லாம் கொஞ்சம் போட்டிருந்தேன்.
கண்ணை முடிக்காப்பா, நான் கொஞ்சம் உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கேன்.
ஃபைனான்ஸ் காசு வரல.
அப்படியா? சரி. ஓ வணக்கம்.
கடை ரெண்டு கடை வச்சுருக்கேன், ரெண்டு கடை
அப்படியா? உன் தகப்பனார் காலத்துல சாமியாடிகளா இருந்திருக்காங்க. அந்த காலமெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் சாமிகளை கட்டி குடும்பத்துக்கு சொந்தம் இல்லாம ஆக்கியிருக்காங்க.
அது யாரு?
இந்த நிலைகள்லாம் இருந்ததுனால இப்போ சமீபமா உனக்கு பொல்லாத நஷ்டமும் நோய்வாய் புலிகளும் பட்டு இப்போ துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க. இழந்த பணத்தை உனக்கு வாங்கி தந்துட்டா போதுமில்ல? காரணம் சொல்லலாம், வெற்றி ஆக்கி தரேன். இந்தா 28 நாளையில கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும், ஜெயிச்சுக்கலாம்.
சாமியோட கால் சலங்கை அதெல்லாம் ஆடுனது எனக்கு கூட பிறந்தவங்க
பிரிவு வரும், வெட்டுக்குத்து வரும், ஏத்துக்கிடுவியா? எதுக்கு சாமின்னு சொல்லி நிறுத்தினேன்? பிரச்சனை இருக்கு, செய்வனையும் இருக்கு, கட் பண்ணி தரேன் போ. அடுத்து என்ன வந்து பாத்துக்காப்பா. ஆமா சரி. திண்டுக்கல் தூங்காம துடிக்கிறது யாரு? கால் வந்துட்டு வா, நீங்களாம் அங்கிட்டு போங்க. திண்டுக்கல்லோ நண்டுக்கல்லா? அங்கிட்டு உட்காருங்க.
திண்டுக்கல். அழைக்கிறேன் அப்பா, அழைக்கிறேன். பக்கத்துல வா. மனதை என் பக்கம் செலுத்து, என்ன கவனிச்சுக்கா. உன் இஷ்டத்துக்கு உன் மனதை வச்சிருந்தானா தீய சக்தி ஒன்ன வந்து தொற்றும். இப்ப என்ன நினைச்சுக்கிட்டனா என்கிட்ட வரும், நான் விரட்டி விட்டுருவேன். கண்ண முடிக்கா நினைச்சுக்கா. இந்தா கருப்பசாமிக்கு குடி பார்ப்போம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. சரி, இதை தேய்ச்சி குளிச்சுக்கா. இதை கழுத்துல போட்டுக்காப்பா. 48 நாள் கழிச்சு வந்து வேற தருவம் வாங்கிக்கணும். ஆயிரும்.
வீட்டுக்கு போனாலே
இல்ல, இப்ப அதுக்கு தான் இந்த சக்தியை கொடுத்துருக்கேன். இதை வீட்டுக்கு உள்ள போய் பூஜையில வச்சுக்கா, இனி அது வராது. போலாம். கருப்பசாமி பழனி பாப்பம்பெட்டி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. பாப்பம்மாள் அப்படின்னு ஒரு தெய்வமே இருக்கு அந்த ஏரியாவுல. இருக்கலாடா பாப்பாத்தி அம்மன். ஆனா இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ள சுமார் ஒரு 7 மாதத்துக்குள்ள அதிகமான பண நஷ்டமும் ஆரோக்கிய குறைவும் குழப்பமும் நடக்கு. அதே மாதிரி நீ பார்க்கிற தொழிலுக்கு இடைஞ்சல் வந்திருக்கு. இதை சரியாக்கி உனக்கு தெளிவு பண்ணி கொடுக்கணும். உண்மையா இல்லையாடா? அதே மாதிரி குடும்பத்துல ஒருவன் உனக்கு எதிரியா இருந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த குழப்பத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கி தெளிவு பண்ணி உன் லைஃப் ஓகே. வருத்தமா தப்பா கால் வந்துட்டுவான். வரலாம். வேற என்னடா வேணும் மகனே? இந்தா வேலைக்கும் தர, அதுக்குரிய பணமும் தந்துட்டேன். செட் ஆகிக்கா, நல்லா இரு, வெற்றி உண்டு. சி இல்ல இல்ல ஏ பி எழுதிக்காமா, இங்கிட்டு போய்க்காமா. கருப்பசாமி இந்தாப்பா, ஆனந்தமாயிரு. ஆமா, அப்படியா? அப்படியா, கேட்டு பார்ப்போம். ஓ சரி. அதே திண்டுக்கல் எல்லை தான் பார்க்கிற தொழில்ல நஷ்டமும் தடையும் வந்திருக்குன்னு வருத்தப்பட்டது யாரு? என்ன தொழிலு? கால் வந்துட்டு வா. வரலாம், பக்கத்துல வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அதனுடைய அருகில நாகம் சார்ந்த ஒரு தெய்வம் குடி இருக்கு. இருக்கா? இருக்கா இல்லையா? ஆனா இப்போ உன்னுடைய தொழிலுக்கு எதிர்பார்க்காத ஒரு முடக்கம் ஏற்பட்டு உன் பொருள்லாம் நஷ்டமாயிடுது. இழந்து போன பணத்தை மீட்ட முடியாத துயரமும் கடனும் இப்ப இருக்கு. சரக்குகள் உனக்கு இறக்குறதுல இப்ப பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா.
ஓடியா. இப்ப சில லட்சங்கள் முடங்கி இருக்கிறத வெளியாக்கி தந்தா போதுங்களா? இந்தா ஜெயிச்சு தரேன், தொழிலை ஓகே பண்ணிக்கா, வார வேலைக்கிழமை என்ன வந்து பாரு. கருப்பசாமி பொள்ளாச்சி, பொள்ளாச்சியா பொள்ளாச்சி, உன்னை நான் பார்க்கும் பொழுது என் குதிரை அப்படியே ஒரு பெரிய அணை கரையில போய்கிட்டு இருக்கு. எங்க போய்கிட்டு இருக்கு? அந்த அணைக்கரையை பார்க்கும் பொழுது ஒரு காலத்துல அரசாங்கம் பெரிய புகழெடுத்து கட்டின ஏரியா. அந்த ஏரியால இருந்து ஒரு தெய்வம் கருப்பசாமின்னு ஒரு தெய்வம் உனக்கு முன்ன வந்து காக்கிறதுக்கு வந்திருக்கு. ஆனா இப்ப நீ நடத்தக்கூடிய தொழிலும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. உன்னுடைய சொந்த இல்லற வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் போராட்டம். இந்த வாழ்க்கையில இப்படி ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கு யாரும் எதுவும் குழப்பம் பண்ணிருப்பாங்களோ ஒரு சந்தேகம். அந்த சந்தேகம் உண்மையா பொய்யா அப்படிங்கறத தீர்மானம் பண்ணி தந்தா நீ தெளிவாயிருவ. கால் வந்துட்டு வா. பொம்பளையுடைய மனசை யாரோ வந்து தேவையில்லாம குழப்பம் பண்ணிருக்காங்க. என்னடா அந்த குழப்பத்தை தீர்த்து தெளிவாகி வச்சா போதும்ல. உன் பிள்ளை உன் வீட்டுல உள்ள பொம்பளை மேல குற்றம் இல்லடா, அடுத்தவங்க மேலதான் குற்றம். இனி அந்த குற்றம் நடக்காம தடுத்துட்டேன். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்த மகனே செல்வாக்காரு அடிஸ்தானடா, பௌர்ணமிக்கு வந்து பாருடா பாட்டிலோட ஓடுறா. கருப்பசாமி. ஆமா, ஆந்திரா. சில சமயத்துல மூச்சு எடுக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து வாயு நின்று மாதிரி நின்னுக்கிறது. உண்மையா இல்லையா? அதான் வாயுன்னு என்னது?
சாமி.
இந்த நிலைகள்ல சில மருத்துவத்துல போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஏதும் கர்ப்பப்பையில குறை இருக்கான்னு நான் பார்த்தேன். அப்படி பார்க்கும் பொழுது கொஞ்சம் நார்மல்னு சொல்ல முடியாது, குறை இருக்குன்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் ஆயிட்டா சரியா போயிரும்னு நடுத்தரமான ஒரு ரிசல்ட் சொல்லிவிட்டாங்க. அதுல ஒரு குழப்பம் உனக்கு, மண்டியடி குழப்பம். அவன் என்னடா ரிசல்ட் சொல்றது? நான் சொல்றேன்டா என் பிள்ளைக்கு. கால் ஒன்று என் செல்லக்குட்டிக்கு. வா, இந்த கனிய அறுத்து சின்ன பீஸாக்கி சீனி தொட்டு சாப்பிட்றணும். இந்த தோலெல்லாம் தூர போட்டுறக்கூடாது. இந்தா, அதுவே உனக்கு கர்ப்பப்பையை வலிமைப்படுத்துகின்ற ஆற்றல். கிவி புருட்டுன்னு ஒரு புருட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேடா? கவுண்டிங் பவர் அதிகம். அதை வாரத்துக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பழம் சாப்பிட்ருங்க. 4 பழம் சாப்பிட்ருங்க. ஒரு மாதத்துக்கு 4 பழம் போதும். புள்ள பிறக்கும், ஆம்பளை பையன் பிறப்பான். 2 பிள்ளைக்கு உத்தரவு. மீனாட்சின்னு ஒரு பிள்ளை, பாலாஜின்னு ஒரு பிள்ளை. விட்றா, வெற்றி உண்டு. அகத்துடா. இந்தா செல்வமாருடா, செல்லக்குட்டி பேரே ஆனந்தமாரு.
சரியாக்கிடுவோம். பௌர்ணமிக்கு வரணும், குணமாக்கி தரேன். இன்றைய உத்தரவு இவ்வளவுதான். ஹோய், என்ன நம்பினா என்ன மட்டும் தான் நம்பணும். வேற எங்கேயாவது போய் எதையாவது பார்த்தேன் வச்சேன் அப்படின்னு சொன்னா என் மேல பழி சொல்லக்கூடாது.
இல்லை சார்,
ஒரே நம்பிக்கை கருப்பசாமின்னு குழந்தை பிறந்தாச்சு. போ,
கடைசி வாரத்தில் பிறந்தேன் சாமி.
வாங்க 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 வாங்க, வெற்றியாக்கி தரேன். வா. திருப்பதி உச்சி மீது வான் இடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பாடினது யாரு?
பாரதி.
பாரதியார். உனக்கு தெரியாது என்ன? உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று நம்ம மகாகவி பாரதி பாடினார். அத மாதிரி தொழிலால், பணத்தால், இல்லற வாழ்க்கையால் எல்லா துன்பங்களையும் சேர்ந்து உன்னை கொதலை நெரிச்சிருக்கு. அத்தனை இருந்தாலும் உயிருக்கு ஒரு மனோ தைரியத்துல உன் வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கப்போ உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டு வா. அப்படியா கேட்டுருவோம். என்னப்பா வேணும் உனக்கு?
தொழில் நடத்தணும், பங்காளிங்களோட இருக்கேன். தனியாக ஒரு கடை, கடன்.
பங்காளிகளோட இருக்கிறது அது ஒரு சப்ஜெக்ட், அது தனியை விட்டுரு. பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி தனியே ஒரு தொழிலை ஆரம்பிச்சுக்கா. பணமும் தருவேன், வெற்றியும் தருவேன். விடுறா, என்னை நம்பி ஆரம்பிச்சுக்கா, நல்லா இருப்பேன், புண்ணியமடைவாய், ஆனந்தமாக இரு. வாழால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லல், மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லல், நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லே நல்லல், நானின் இனி சென்று ஆளாவது எப்படியோ திரு காளாத்தி அப்பருக்கேன்னு பாடினது யாரு? பட்டினத்தடிகளார். கால் ஒன்று வரலாம். கேட்ட வரத்த குடனு உத்தரவு. என்ன வேணும்பா உனக்கு?
கடன் சாமி, மெயின் கடன்.
கண்ண முடிக்கா வந்து பாக்குறேன், என்ன நடக்குன்னு பார்க்கட்டும். நான் உன் இடத்த தாண்டதுக்கு முன்னால பெட்ரோல் பல்க் இருக்கா? குதிரை போய்கிட்டு இருக்கா தான் கேட்டேன். இப்போ உன் கடன்களை தீர்த்து வந்துட்டா சரியாயிரும். இப்ப சுக்கிரன் நல்லா இல்லைன்னு சொல்லி ஜாதகத்துல சொல்லிவிட்டாங்க, அதனால உனக்கு கொஞ்சம் சரியில்லாம இருந்துகிட்டு இருக்கு. அள்ளித்தார மகாலட்சுமிய 28 நாள் பொறுமையா இருந்துக்காடா. கால் வந்துட்டு வா. யாருக்குன்னு கேட்கிறேன், அதையும் பார்த்துருவோம். வா, வரலாம். யாருக்கு காலுல சரியில்லாம இருக்க? கால்
எனக்கு தான் சாமி வீட்டில் சம்சாரம் அடிக்கடிக்கு கீழே விழுந்துடுது.
கொஞ்சம் எழுந்து நடக்குது சாமி.
கால் பாதிப்பு வரும்னு உத்தரவு இருக்கு. எந்த ஒரு பாதிப்பு இல்லாம நடக்க வச்சு தெளிவாக்கி தரேன். விட்றா, வெற்றி உண்டு.
பையன் பையன் சாமி ஒன்று
அவனுக்கு பௌர்ணமிக்கு உத்தரவு இருக்கு, வெற்றி அடைஞ்சுக்கான்.
சாமி.
ஆமா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்து தரப்படும். தென்காசி மாவட்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான வரன்கள் நம்ம ஸ்ரீ வெற்றிவேல் மேட்ரிமோனி. 100% சரிபார்க்கப்பட்ட வரன்கள். மேலும் தொடர்புக்கு ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம், Madurai main road, Kuthukal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 மற்றும் 7845449778.